எந்த ஒருவரை கடவுள் என்று சொன்னாலும் அவர் பிறப்புக்கு உட்பட்டு இருந்தார் என்றால் முழு முதற் கடவுள் என்ற பெயர் அவருக்கு பொருந்தார். இவ்வளவுதான். இதை நீங்க மனதில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒன்று. சரி, இது இறைவனை பற்றிய செய்தி. அடுத்து உயிர், பசு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நம்மை பற்றி நாமெல்லாம் யார் அப்படிங்கும்போது அதை பற்றி நிறைய பேர் ஆராய்ச்சி பண்றாங்க. நான் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லைங்கிறாங்க, உடம்பு தான் நாங்கிறாங்க, அப்புறம் பிராணவாயு தான் நான்கிறாங்க, அந்த கடவுள் தான் நாங்கிறாங்க. இப்படி நிறைய மயக்க உரைகள் இருக்கின்றன. அதையெல்லாம் இந்த நூல் படிக்க படிக்க நம்ம தெளிவாய்க்க போகிறோம், இதை படித்து தெரிஞ்சுக்க போகிறோம். சரி, அப்போ பசுக்கள் உயிர்களாகிய நாம் எண்ணற்றவர்கள் அப்படிங்கிற ஒன்று நமக்கான நிலை தான். சரி, அப்படிப்பட்ட நாம் நேற்று எங்கே இருந்தோம், இன்னைக்கு எங்கே இருக்கிறோம், நாளைக்கு எங்கே இருக்கிறோம்? இதை நீங்கள் மூணாக பிரிச்சுக்கணும். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். கடந்த காலத்தில் நாம் எல்லாம் ஏதோ ஒரு இடத்துல இருந்தோம். அந்த இடத்துக்கு பெயர் ஆணவ மலத்தோடு பந்தப்பட்டு அறியாமை என்ற இருளுக்குள்ள மூழ்கி கிடந்தோம். நம்ம எங்க கிடந்தோம்னு கேட்டீங்கன்னா, நாம எல்லாரும் இருந்த இடம் ஒண்ணுதான். இப்ப வேணா ஆளாளுக்கு ஒரு ஊர்ல இருந்து வந்திருப்போம். நாமெல்லாம் இந்த பிறவிக்கு வருவதற்கு முன்னாக எங்கேயோன்னு இருந்திருப்போமே, அந்த இடம் எதுன்னு கேட்டா ஆணவம் என்கிற இருள். அதை செறிந்த இருளுக்குள்ள கிடந்த நம்மை இறைவன் பிறப்புக்கு உட்படுத்துறதுனால இன்னைக்கு நம்ம இந்த மனித சட்டை எடுத்திருக்கிறோம். எனவே நமக்கு கடந்த காலத்தில் நாம் எங்கிருந்தோம் அப்படின்னு கேட்டா, பிறப்பதற்கு முன்பாக, பிறந்த போது வேறு வேறு பிறப்புக்கு உட்பட்டிருப்போம். பிறப்புக்கு முன்பாக எங்கிருந்தோம் கேட்டால் நாமெல்லாம் ஒரே இடத்துல இருந்தோம். சரி, நாமெல்லாம் ஒன்னா வேற வேறையா? இது ஒரு கேள்வி இருக்குது. ஏன் கடவுள் ஒருத்தர் தான் சொல்லிட்டீங்க, அவருக்கு ஒரு இலக்கணம் சொல்லும்போது தாயும் தந்தையும் இல்லாதவன், அவன் ஒருத்தன் தான்ட்டீங்க. சரி, அப்ப நாம யாருன்னு கேட்டா நாம் எல்லாருமே தனித்தனி தன்மை பெற்றவர்கள். நாம் யாரும் ஒரு புள்ளியிலிருந்து வந்தவர்கள் அல்ல. மறந்துடக்கூடாது. நீங்க சைவ சித்தாந்தத்தை படிக்கும்போது நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அடிப்படை என்னன்னா, நாம் ஒரு புள்ளியிலிருந்து வந்தவர்கள். ஏன் நான் புள்ளின்னு ஏன் சொன்னேன்? வேறு வகை ஒரு விதையிலிருந்து வந்தவர்கள் அல்ல. ஏன் ஒரு விதையில் வந்திருந்தால் நாமெல்லாம் ஒரே மாதிரி தானே இருக்கணும். நாம இல்லையே. நாமெல்லாம் எப்படி இருக்கிறோம்? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா இருக்கும்.
யாரும் ஒருத்தரை போல ஒருத்தர் இல்லை. நீங்க கைரேகை வச்சு உருட்ட சொன்னோம்னா ஒரு ரேகையும் இன்னொரு ரேகை ஒத்து போக மாட்டாங்க. இன்னைக்கு 130 கோடி மக்கள் இருக்கிறாங்க, 130 வகையா ரேகை இருக்குது. அப்ப 130 மட்டும்தானே என்ன? அப்ப நம்ம ரேகையோட வெளிநாட்டுக்கு ரேகை ஒத்து போகுமா என்ன? போகாது. என்ன அர்த்தம்? எத்தனை கோடி மக்கள் இருக்கிறார்களோ அத்தனை கோடி மக்களும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் தனித்தனி தன்மை மிக்கவர்கள். ஒருத்தர் கைரேகை போல இன்னொரு கைரேகை இல்லை. இந்த ரேகையிலேயே நம்மளால ஒத்து போக மாட்டோங்கிறோம்னா வேற எங்கிருந்து நாமெல்லாம் இப்போ ஒரு ஒரு தென்னை மரம் இருக்கிறது, அதில் ஒரு 4 குலை ஈன்று இருக்கிறது. 4 குலையில ஒரு குலைக்கு 10 10 இளநீர்னு வச்சுங்களேன், 40 இளநீர் இருக்குது. நாளை வெட்டியா அவன் போட்டு வெட்டி எடுத்து அந்த இளநீரை சாப்பிட்டீங்கன்னா ஒரே சுவை தான் தரும். ஏன்? ஒரு மரத்தில் வந்தது ஒரே சுவை தான் தரும். அதே பக்கத்தில் ஒரு மரம் இருக்குது, அதை வெட்டிங்கன்னா சுவை மாறுபடும். இப்போ ஒரு விதையிலிருந்து வந்திருக்கிற கனிகள் ஒரே சுவையைத்தான் கொடுக்குது. ஒரு மாமரமோ ஒரு பலா மரமோ ஏதேனும் ஒரு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு விதை அதிலிருந்து வந்திருக்கிறது. அந்த மரம் ஆயிரக்கணக்கான பழங்களை தருகிறது. ஆயிரக்கணக்கான பழங்கள் ஒரே சுவை தருது. ஆனா ஒரு பெற்றோருக்கு பிறந்த நாம அண்ணனை போல தம்பி இல்லை, தம்பியை போல அண்ணன் இல்லை.